வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில அரசியலில் இருந்தால் எல்லாம் சாதிக்கலாம் என்றதுக்கு ஒரு உதாரணம் செல்வம் அடைக்கலநாதன். இன்றைக்கு பாருங்க, செல்வம் அடைக்கலநாதனுடைய டிரைவரோட ஒரு சம்பாசனை ஒன்று, ஒரு குரல் பதிவு ஒன்று வழியில வந்து வெளியில எல்லாருக்கும் போய் சேர்ந்து கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு அந்த சுரேசண்ட சாரதி இறந்து போனார், தூக்கு போட்டு செத்து போனார் என்று சொல்லப்படுது. இந்த தூக்கு போட்டு செத்ததுக்கும் இந்த குரல் பதிவுக்கும் சம்பந்தம் இல்லையிட்டே வச்சுக்கொள்வோம். ஆனால் அதை பற்றி ஒரு விசாரணை இல்லை என்றதை பார்க்கல அரசியல் இருந்தால் எல்லாம் சாத்தியமே என்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அடுத்ததாக அரசியலில் இருந்தால் எல்லாம் சாத்தியமே என்றதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை தொடங்க போறதாக சுமந்திரன் வெளியிட்டிருக்கிறார் ஒரு கருத்துண்டு. சுமந்திரனும் சுமந்திரனுடைய நண்பரும் சுமந்திரனுடைய தலைவரும் சுமந்திரனுடைய கட்சியினுடைய தலைவருமான CVK Sivagnanam அவர்கள் இரண்டு பேரும் தான் அந்த கட்சியினுடைய முக்கிய ஆட்கள். மற்ற ஆட்கள் ஒரு தரம் அதுக்குள் இருக்கிற இல்லை, அவர்கள் ரெண்டு பேரும் தான் முடிவெடுக்கிறது எல்லாம் எடுக்கிறது. இன்றைக்கு சுமந்திரன் ஒரு அறிவித்தலை செய்திருக்கிறார், மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக போகிறது என்ற மாதிரியான ஒரு கருத்துண்டு. இந்த இரண்டு செய்திகளையும் இன்றைய பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்திக்கு போகலாம். இப்போ சமீபத்தில் ஒரு 2 வாரமாக செல்வம் அடைக்கலநாதனுடைய ஒரு குரல் பதிவு ஒன்று எல்லா கணக்க ஊடகங்களில் வெளியில வந்து கொண்டிருந்தது. அது சமூக ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது மெயின் ஸ்டைன் மீடியாக்களாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை பற்றின ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஒன்றும் வெளியில வரவில்லை. அந்த குரல் வெளியில வந்ததுக்கு பிறகு அடைக்கலநாதனுடைய சாரதியாக கூடி சொல்லப்பட்ட அந்த சுரேஷ் என்றவர் நீர்கொழும்பு என்ற இடத்துல தூக்கு போட்டு இறந்து போனார் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று வந்தது. அதை பற்றி கதைக்கையில் இப்போதான் கட்சிக்குள்ளே ஒரு முணுமுணுப்பு வெளியில வர்ற மாதிரி இருக்கு. என்ன மாதிரி என்று சொன்னால், நீங்கள் கட்சியிலிருந்து வெளியேறவணும், இல்லை என்றால் கட்சி தலைமையிலிருந்து வெளியேறவணும் என்று சொல்லி செல்வம் அடைக்கலநாதனுக்கு ஒரு நெருக்கடி வர்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று இப்போ வருது. நேற்று முந்தின நாள் தான் அந்த செய்தி வருது. அப்போ அரசியல் இருந்தால் எல்லாம் சாத்தியம்தான். அதை உடனடியாக கூட அவர் இறந்து போனார், ஒரு சாரதி இறந்து போனார்ன்றதுக்கு பிறகு போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்கும். இந்த குரல் சம்பாசனைக்கும் செல்வம் அடைக்கலநாதனுக்கும் என்ன சம்பந்தம் என்று கொண்டு விசாரணை நடந்திருக்கும். அதை பற்றி ஒரு அரசியல் தலைவராக அவர் இருக்கிறபடியால் அது வெளியில வந்திருக்கும். ஒன்றுமே வர இல்லை. இது யார் காப்பாற்றுறது? செல்வம் அடைக்கலநாதனை யார் காப்பாற்றினும் என்று சொன்ன இன்றைக்கு இருக்கிறது NPP அரசாங்கம், அனுரகுமாரதிசநாயக்காவுடைய அரசாங்கம். அந்த அரசாங்கத்திட்டே இது அவ்வளவு சாத்தியப்படாதுன்றதான் நம்பக்கூடிய இருக்கு. எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே. ஆரம்பத்திலே NPP அரசாங்கம் வந்த உடனே அனுரகுமாரதிசநாயக்க வந்த உடனே மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு இறுக்கமாக ஒரு ஒரு பிரமாண்டமாக ஒரு நம்பிக்கை வரும் என்று நம்ப இல்லை. இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அப்போ இந்த செல்வம் அடைக்கலநாதன் பற்றிய பிரச்சனையை ஏன் வெளியில கொண்டு வரவில்லை? இதெல்லாம் வெளியில கொண்டு வரப்படணும். ஒரு ஆள் இறந்திருக்கிறார், அவர் இறந்ததுக்கான காரணம் வேற காரணமா இருந்தால் அந்த காரணத்தை வெளிப்படுத்தணும். இந்த குரலுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்ன்றது நிச்சயமாக வெளியில கொண்டு வரப்பட வேண்டிய ஒரு விடயம். இன்றைக்கு கட்சிகளில் இருந்து சொல்லினும் சொன்னால் நீங்கள் கட்சியில தலைவர் பதவியிலிருந்து வெளியேறணும் அல்லது கட்சியிலிருந்து வெளியேறணும்னு சொல்லி கட்சிக்குள்ளே ஒரு முணுமுணுப்பு வருகிறது என்றால் அந்த கட்சிக்குள்ள உள்ளவர்களுக்கு ஏதோ ஒன்று விளங்கிட்டுது, ஏதோ ஒரு விஷயம் விளங்கி இருக்குது. அங்கே ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருக்கிறா, அந்த பெண் எங்கே எனக்கு தெரிய இல்லை, அவருடைய உயிருக்கு என்ன ஆபத்து நடந்ததோ இல்லை தப்பிட்டாவோ தெரியல. இந்த அவர் சொல்லிக்கொண்ட குரல் பதிவில பார்க்க செல்வம் அடைக்கலநாதன் அந்த பெண்ணை தான் 15 வருடங்களாக அவவோட தொடர்பில் இருக்கிறதாக சொல்றார். அந்த பெண் அப்ப கல்யாணம் கட்டினாவோ கட்ட இல்லையோ என்னோ தெரியல. அப்போ அவன் வயசு இப்பத்திய வயசு என்னன்னு சொன்னா 30 31 வயதுன்னு சொல்லப்படுது. அப்படி என்றால் அவர் 15 வயதுல இருந்து அவ அபியூஸ் பண்ணியிருக்கிறார். ஒரு சைல்டு அபியூஸுக்குள்ள வரும் அது, அந்த கேஸ் வரும், அப்படி வரும், அது ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு செய்தி ஒன்று நாம் பார்க்கக்கூடிய இருந்து, அந்த பெண்ணுக்கு கணவர் சிறைக்குள்ள போயிட்டாருன்னு சொல்லி அந்த கணவரை வெளியில எடுத்து தாரங்கொண்டு கேட்க போன இடத்துல தான் அவரை அந்த பெண்ணை இந்த செல்வம் அடைக்கலநாதன் ஒரு தவறாக பாவிச்சு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் வருது. இதுகள் எல்லாம் தகவல்களாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த குரல் பதிவு தன்னுடையதுதான் அல்லது இல்லை என்றதை செல்வம் அடைக்கலநாதன் ஆக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கணும். ஏன் நான் இதுக்கு முதலும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். செல்வம் அடைக்கலநாதன் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் அவருடைய குரல் போலதான் நானும் நம்புறேன். அது அவருடைய குரல் இல்லை என்றே இருக்கட்டும். அப்படி இருந்தால் செல்வம் அடைக்கலநாதனை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு கடமை அவருக்கு இருக்குது. அவருடைய அரசியல் தலைவர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இதை வெளிப்படுத்தி இருக்கணும். இன்றைய வெளிப்படுத்த இல்லை என்று சொன்னால் இந்த கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி நம்பிக்கை வந்துடுது. ஏனென்றா கட்சிகளே முணுமுணுப்பு வருது, மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒருத்தர் இறந்து போனார், இதுகளுக்கு எந்த ஒன்றும் இல்லை என்று சொன்னால் என்ன நடந்தது என்ற கேள்வி இருக்குதானே. இந்த அவரை யார் காப்பாற்றுற என்ற கேள்வி இன்றைக்கு வெளியில வருது. இந்த அரசாங்கத்தின் மீது சந்தேகம் வர மாதிரி வருது. ஆனபடியால் இன்றைக்கு தமிழ் பேசுகிற அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இருந்தால் அல்லது இன்னும் யாராவது நண்பர்கள் பார்க்கக்கூடிய இருந்தால் அவருக்கு தெரியப்படுத்துங்க. இதை வெளிப்படுத்தட்டுக்கும். வெளிப்படுத்தினால்தான் எங்களுக்கு அரசாங்கத்தில் நம்பிக்கை இருக்கும். இந்த அரசியல்வாதிகளை போல குழப்படிகள் செய்வேணும். அதே போல செல்வம் அடைக்கலநாதனில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் இதை வெளிப்படுத்த வேணும். இந்த குரல் யாருடையது, இவர் இறந்ததுக்கு என்ன காரணம், இந்த குரல் வெளிவந்தது எப்படி, இந்த ஊடகங்கள் எப்படி இது கசிவு வந்தது, இந்த ஊடகங்கள் செய்தது சரியா இல்லையான்னு ஊடகங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஒரு செய்தியை வெளியிட்டவர் ஒருவரை உடனடியாக போய் ஒரு JK report நினைக்கிறேன், அவரை போய் உடனே வவுனியாவில் ஒருத்தர் போய் கேஸ் போட்டு அந்த அந்த இளைஞரை அந்த செய்தி ஒரு சுயாதீனமாக ஒரு யூடியூப் செய்கிறவர் அவரை உடன் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி வவுனியாவில் ஏதோ விசாரணையும் நடத்தி இருக்கணும். அப்படி என்றால் இதுகளெல்லாம் செய்யணும். அப்ப செய்திகளையும் வெளியில போடக்கூடாது என்றதுதான் நம்ம நோக்கமா இருக்குது.
அதனுடைய என்னன்னு தெரியல. தயவு செய்து இதனுடைய உண்மைத்தன்மை வெளியில வரவேணுமென்றதுதான் கூத்தாடி வெட்டையனுடைய விருப்பமாக இருக்கிறது. சரி நண்பர்களே, இன்னும் ஒரு வாரம் பொறுத்து பார்ப்போம். அதுக்கு பிறகு என்ன நடக்குதோ இல்லையென்றா இன்னும் ஒரு வீடியோக்களை நாங்கள் செய்தி மூலம் வெளிப்படுத்துவோம் என்றதை சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தியாக எங்களுடைய சுமந்திரன் ஐயாவும் CVK சிவஞானமும் ரெண்டு பேரும் தான் எந்த ஒரு பிரஸ் மீட் வச்சாலும் சரி, ஒரு கொள்கை வகுப்பை வச்சாலும் சரி, எதை வெளிப்படுத்தினாலும் சரி, அவர் ரெண்டு பேரும் தான். அவர்கள்தான் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முதல்வர் தெரிவுக்கு போரம் காணாதன்றோன்னு உடனடியாக அந்த இரண்டு பேருமா திட்டமிட்டு போய் தான் டக்ளஸ் தேவானந்திட்ட போய் தேவானந்தாவினுடைய உதவியை நாடி கொண்டு வந்து இங்கே ஒரு முதல்வரை நிறுத்தினவர். இன்றைக்கு மாகாண சபை தேர்தல் உண்டு, வரும் வராது வராது வரும், வந்தால் வரும் வராட்டி விடும் என்ற மாதிரி இருக்குது. வரும் ஆனால் வராது என்ற மாதிரியான நிலைப்பாட்டில் எல்லாம் இருக்குது. ஏனென்றால் டில்வின் சில்வாவும் அந்த அரசாங்கமும் சொல்லுதுன்னு சொன்னா புதிய அரசியல் ஜாப்பை கொண்டு வரபடியால் இந்த மாகாண சபைக்கு செலவழிக்கிற காசு வீண் காசு என்றபடியால் தேர்தலை வைக்க வேண்டாம் என்று விரும்புறதாக அரசாங்கம் நினைக்கிறதாக ஒரு கொள்கை ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அது உண்மையை எந்த அளவுன்னு தெரியாது, நடக்கிறது நடக்காது தெரியாது. ஆனால் அரசாங்கத்திலிருந்து சில செய்திகள் வருகிறது, மாகாண சபை தேர்தல் அடுத்தடுத்த காலங்கள் வைக்கப்படும், இந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் வைக்கப்படும் என்று சொல்லப்படுது. அப்போ அரசியல்வாதிகள் என்று சொன்னால் தாங்கள் பதவியில் இருக்கணும் என்று நினைப்பினோம். அதுல சுமந்திரன் நினைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. மக்கள் வாக்களிச்சால் அவர் முதலமைச்சர் ஆக போறார். அவர் சொல்றார் தான் முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லி. இதுக்கிடையில ஒரு காத்திரமான ஒரு ஆளை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கணும் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் ஆக்களும் விரும்புறதாகவும் அது வந்து மாணிக்க வாசகர் இளஞ்செழியனை அந்த இடத்துக்கு கொண்டு வர போயிடும் என்று சொல்லி ஒரு அரசல் புரசலான ஒரு கதை ஒன்று அடிபட்டது. அந்த வகையில மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் இந்த அளவுக்கு அரசியலுக்கு சாத்தியமாவரண்டே எனக்கும் கேள்வி இருக்குது. அவர் நல்ல மனிதன், அவருடைய நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் வரவேற்கக்கூடியதாக இருந்தது. ஒரு துணிச்சலான தீர்ப்புகளை வழங்கினவர். நீதிமன்றம் என்றால் நீதியாக வழங்கித்தான் ஆக வேணும் ஒன்று இருக்குது. இதே நேரத்தில் இலங்கை போன்ற நாடுகளில் எல்லாம் அரசியல் தலையீடு இருக்கிறபடியால் தீர்ப்புகள் எல்லாம் வேற மாதிரி இருக்கிறது. இந்த அரசியல் தலையீட்டுக்கோ அல்ல சில அச்சுறுத்தல்களுக்கு பயப்படாமலுக்கு தீர்ப்புகளை வழங்கினவர் என்றபடியால் அது மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மீது நல்ல நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் அரசியல் ரீதியாக அவர் அதே மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் நிற்பாரோ என்று கேள்வி இருக்கு. இப்ப ரெண்டு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சேர்ந்துதான் அவர் முதலமைச்சராக போயிடும். அவர்கள் உண்ட கஜேந்திரகுமார் ஒரு கருத்தை சொல்வார், ஒரு நேரத்தில் ஸ்ரீதரன் ஒரு கருத்தை சொல்வார். மக்கள் மத்தியிலே ஒன்று வரும், இவர் எப்படி முடிவெடுப்பார் என்ற எல்லாம் இருக்குது. ஆனபடியால் அந்த அரசியலில் எல்லாம் எப்பவும் எதுவும் சாத்தியமே என்றதை வச்சு கொண்டு பார்க்கல. இப்ப சுமந்திரன் சொல்றார், தாங்கள் வந்து திரும்பவும் முதலில் இருந்து தமிழர் தேசிய கூட்டமைப்பை உருவாக்க போறோம். எவ்வளவு பாருங்க, எவ்வளவு ஒரு திருட்டுத்தனமான ஒரு தந்திரமான ஒரு நடவடிக்கை. நீங்க ஒரு நல்ல மனுஷனா இருந்தால் தேர்தலில் நில், அவர்கள் ஒரு ஆளை நிறுத்தினோம், அவர்கள் மக்கள் விரும்பினால் அவர்கள் வாக்களிக்கட்டுக்கும். இப்ப என்னென்றால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி தேசிய தலைவராக உருவாக்கினது என்று சொல்லி ஒரு பேர் இருக்கு. அந்த ஆக்கள் எல்லாம் குப்பி ஆக்கள், அது வேற பேர் இருக்குது. பேர் அந்த நேரம் இருந்த மாதிரியே இயங்கி கொண்டிருந்தால் இது தமிழர் தேசிய கூட்டமைப்பு ஒரு உறுதியான கட்சியாக இருந்திருக்கும். இன்றைக்கு வந்து சித்தார்த்தன் என்றவருக்கு அவர் தெரியும் உங்களுக்கு, ஆள் பிடியர் ஆள் அடியர், ஒரு நிறைய ஆக்களை காணாமல் செய்தது ஒரு ஆள் அவர் உண்டு. மற்றது டக்ளஸ் தேவானந்தாவை தான் சேர்த்து வச்சிருக்கிறார் சுமந்திரன் மாநகர சபையில். அப்ப அவரையும் இதுக்குள்ள சேர்த்தால் இதுல என்னத்துக்கு கூட்டமைப்பு என்ற மாதிரி வரும். மற்றது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே நிறைய கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கு. சங்கு அந்த கட்சி அந்த சின்னத்தை கொண்டு வந்து அதோடு சேர்த்தால் மக்களை ஏமாத்தி இது தமிழர் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் இது வந்து தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட தமிழர் தேசிய கூட்டமைப்பு திரும்பவும் வந்து உங்கள் முன்னணியில நிற்குது, பிரமாண்டமாக நிற்கிறது, வாக்களியுங்கள், முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடுகிறேன் நான் என்று சொல்லி தன்னை முதலமைச்சர் ஆக்குறதுக்காக இப்படி ஒரு தந்திரத்தை போடுறார். இது எந்த அளவுக்கு வெற்றி அளிக்குமோ தெரியாது. இலங்கையினுடைய அரசியல்ல எல்லாம் இப்படித்தான், தமிழ் அரசியல் எல்லாம் அடிபட்டு போச்சுது. அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்ததுதான், அதெல்லாம் அடிபட்டு போச்சு. இப்ப என்னன்னு சொன்னால் தமிழர்களுக்கு ஒரு 2 எம்பி இருக்கணும்னு சொல்லி மக்கள் மனதில் ஒரு ஒன்று இருக்கு. ஐயோ அவங்க வேண்டாம் என்று இருந்தாலும் என்ன செய்யறது, தமிழர்களுக்கு ஒரு எம்பி 2 இருந்தா நல்லது என்று சொல்லி ஒரு பக்கம் மக்களுக்கு ஒரு கூவல் உண்டு, அந்த நெஞ்சுக்குள்ள இருந்து கூவி கொண்டிருக்கிறது. அந்த கூவல்ல தான் அந்த எம்பிமார் 1 2 வாரது. இப்ப பாருங்க 3 எம்பி வந்துட்டு என்பிபிக்கு வந்துட்டு. ஆனா இப்ப பார்க்க போனால் அனுராவினுடைய ஆட்சி இப்படி நல்ல ஆட்சியாக நடந்தால் தொடர்ந்து இந்த அனுராவினுடைய ஆட்சி இருக்கலாம். முழுக்க தமிழர் எம்பிமார் வேண்டாம் என்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் எனக்கு தோன்றுது. இது சரியோ புள்ளையோ நீ உங்களுக்கு தான் அது தெரியும், சனியோ புள்ளையோ அதை யோசிக்க வேண்டியது நீங்கள். எனக்கும் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு சத்தம் ஒன்று வந்திருக்கு, தமிழ் எம்பிக்கள் இருக்கணும்னு. அந்த தமிழ் எம்பிகள் நல்லதில்லை செய்யணும். இன்றைய பாருங்க, ஒருத்தர் வந்து ஐரோப்பாவில் சொல்லி ஆக்களை சொல்லி கொண்டு இருக்கிறார், அடுத்த வீட்டுக்கு நன்றி சொல்லு என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படி ஆக்களை தெரிவு செய்து விட்டால் என்ன கெதி என்று யோசிச்சு பாருங்க பாப்போம். இதுதான் இன்றைய நிலவரமாக இருக்குது. தமிழர் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த அளவில் சாத்தியப்படும் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. மற்ற இன்னொரு சிறிய செய்தி உண்டு. இன்றைக்கு போற நிலவரங்கள், இந்த பயங்கரவாதிகள், பாதாள உலக குழுக்கள், இந்த போதைப் பொருட்கள் எல்லாவற்றையும் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது அனுரகுமாரதிசநாயக்க ஜப்பான்ல போன பொழுது சொன்னவர், இலங்கையிலேயே ஒரு மரண தண்டனையை கொண்டு வரக்கூடாது, ஒரு தூக்கு தண்டனையோ இல்லை மரண தண்டனையை ஏன் கொண்டு வரக்கூடாது என்று கேட்டவர். இதை சிந்திக்க வேணும் போல இருக்கு. இதுக்கிடையில வேற எங்கேயோ இருந்து ஒரு குரல் ஒன்று வந்தது.
மரண தண்டனை ஏன் சாத்தியப்படக்கூடாது? இங்க சும்மா இருவருக்கும் மரண தண்டனை கொடுக்க வேண்டாம். குற்றவாளிகள் இந்த போத வஸ்துகள் இந்த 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 நாட்டில் உள்ள ஒரு முக்கால்வாசி பேர் அழிக்க போகுது. அழிக்கிறதா இருந்தால் அந்த முக்கால்வாசி பேர் அழிக்கிறதுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிற ஒரு 15-20 பேர் தான். அவர்கள் இருந்தால் இந்த பெருகி பெருகி வந்து இன்றைக்கு எல்லா இடமும் வேறங்கோ. சமீபத்திலே ஒரு ஆசிரியர், பள்ளிக்கூட ஆசிரியர், ஆசிரியருடைய மகன், அந்த ஆசிரியருடைய மனைவி வந்து என்பிபி கட்சியிலே ஒரு கிராமத்து ஒரு ஒரு பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிறவர். அவைகளில் கொண்டு போய் விட்டு இருக்குது. ஒரு ஆசிரியருக்கே விளங்க இல்லையான்னு சொன்னா பாருங்க. நானோடியால் இதுக்கு ஒரு மரண தண்டனை போல ஒரு 10 பேருக்கு மரண தண்டனை கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கீழுக்கு அடிமட்டத்திலிருந்து திருத்தத்துக்கு வரும். என்றபடியால் மரண தண்டனை சாத்தியமோ சாத்தியமோ இல்லையோ, ஒரு மரண தண்டனையை நோக்கி இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது ஒன்று எண்ணக்கூடியதாக இருக்கிறது நண்பர்களே. சரி, இன்றைய செய்தியுடன் முடிச்சுக்கொண்டு இத்துடன் முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் என்னுடைய செய்தியை பற்றின எண்ணங்களை பின்னூட்டத்தில் உங்கள் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.